என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் யூடியூப் சேனல் நேயர்களுக்கு நன்றியும் மகிழ்ச்சியும். அஜித்தின் குட் பேட் அண்ட் அக்லி படத்தினுடைய திரை விமர்சனம். விடாமுயற்சிக்கு பின் வருகிற படம் குட் பேட் அண்ட் அக்லி. நல்லவன் கெட்டவன் அருவருப்பானவன், இதுதான் படத்தினுடைய தலைப்பு. குட் பேட் அக்லி படத்தில் அஜித்குமார் ஜோடியாக த்ரிஷா நடித்திருக்கிறார். இந்த படத்தில் ஏகப்பட்ட வில்லன்கள், ஒவ்வொரு மொழிக்கும் ஒவ்வொருத்தரை போட்டிருக்காங்க. இந்தியிலிருந்து ஜாக்கி ஷெராஃப், அர்ஜுன் தாஸ், சுனில், டைம் ஷைம் ஷாக்கோ மற்றும் பலர் வில்லனாக நடித்திருக்கிறார்கள். அஜித் நடித்த படத்திலேயே அதிகமான வில்லன்களை சந்திக்கும் படமாக இது அமைந்திருக்கிறது. சிரிப்புக்கு ரெடின் கிங்ஸ்லி இருக்கிறார். யோகி பாபுவும் இந்த படத்தில் இடம்பெற்றிருக்கிறார். யோகி பாபுவும் ரெடின் கிங்ஸ்லியும் பண்ணுகிற அசாத்திய அட்டகாசங்கள், குசுமுகள் படத்தில் உள்ள எல்லோரையும் சிரிக்க வைக்கும். அது இல்லாமல் பிரியா வாரியரும் இருக்கிறாங்க. இப்படியாக நிறைய ஆர்டிஸ்டுகள் கலந்த படம் இது. மைத்ரி என்ற நிறுவனம் இந்த படத்தை தயாரித்திருக்கிறது. இது யாருன்னா புஷ்பா இரண்டாம் பகுதி படத்தை எடுத்தவர்கள். ஏகப்பட்ட வசூலை அள்ளியவர்கள் இந்த மைத்ரி கம்பைன்ஸ். இந்த படத்துக்கு இரநூத்தி எழுபது கோடி ரூபாய் பட்ஜெட் என்று ஆதிக் ரவிச்சந்திரன் சொன்னார். ஆதிக் ரவிச்சந்திரன் பொறுத்த வரைக்கும் அன்பானவன், அடங்காதவன், அசராதவன். சிம்பு படம் எடுத்தார். அந்த படம் மிகப்பெரிய தோல்வி. ஆனாலும் நம்ம அஜித்துக்கு ஒரு தைரியம் என்னென்னா, தோல்வி பெற்றவர்களுக்கு வாய்ப்பு கொடுத்து மீண்டும் அவர்களை வெற்றி பட இயக்குநராக ஆக்குவது தான் அவருடைய ஸ்டைலு. அந்த அடிப்படையில் இடையில ஒரு படம் அவருக்கு வெற்றி படம் ஒன்று வந்தது. அந்த படத்தில் விஷால் நடிச்சிருந்தார். மார்க் ஆண்டனி சூப்பர் படம். ஆதிக் ரவிச்சந்திரன் சொன்ன கதை அஜித்துக்கு பிடித்திருந்தது. அந்த அடிப்படையில் மார்க் ஆண்டனி படத்துக்கு அடுத்து அஜித் நடிக்கும் குட் பேட் அக்லிக்கு ஒப்பந்தமானார் ஆதிக் ரவிச்சந்திரன். சமீபத்தில் பல படங்கள், ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னால் வந்து ரஜினிகாந்துக்கு ரொம்ப ஃப்ளாப் படங்கள் வந்து சேர்ந்தது. அந்த சமயத்தில் நம்முடைய கார்த்திக் சுப்பராஜ் தான் வந்தது பேட்டை படத்தில் மறுபடியும் சூப்பர் ஸ்டாரை பழைய சூப்பர் ஸ்டார் மாதிரியே காட்டினார். அந்த மாதிரி அஜித் இந்த படத்தில் வில்லன், துணிவு, அப்படி பல படங்களில் உள்ள கலவையாக இந்த படத்தில் அஜித்தை காட்டியிருக்கார். நீங்கள் இரநூறுவா கொடுத்து படம் பார்க்குறீங்களா, ஐநூறுரூவாய்க்கு உங்களை இந்த படம் கண்டிப்பாக திருப்திப்படுத்தும், அதில் சந்தேகமே இல்லை. அதாவது அஜித்துடைய இன்ட்ரோடக்ஷன் சாங் அட்டகாசமாக இருக்குது. இந்த படத்தில் gv Prakash இசையமைத்திருக்கிறார். இந்த படத்தினுடைய கதை என்னன்னு கேட்டிங்கன்னா, அப்பா மகனுடைய கதை. எப்போவுமே ரொம்ப நல்லவனாக இருப்பான் ஒருத்தன். அவனை இந்த கெட்டவங்க கொட்டி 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 ரொம்ப மோசமாக்கிறாங்க. அவர் எல்லாவற்றையும் வேண்டாம், இவன் ஒதுங்கி நல்லவனாக வாழணும் அப்படின்னு நினைக்கிற சமயத்தில் மகனுக்காக மறுபடியும் பழைய வேஷத்தை போடுறார். இதுதான் கதை. அதாவது பழிக்கு பழி வாங்கும் கதை. இந்த பழிக்கு பழி வாங்கும் கதை என்று மட்டும் நினைத்து விடாதீர்கள். சென்டிமெண்ட், அவ்வளோ சென்டிமெண்ட் இருக்குது. அப்பா மகன் சென்டிமெண்ட்டு, மனைவி கணவன் சென்டிமெண்ட்டு. த்ரிஷா இந்த படத்தில் ரெண்டாவதாக நடிச்சிருக்காங்க தொடர்ந்து. ஆனால் ஏற்கனவே த்ரிஷாவுக்கும் அஜித்துக்கும் இது ஆறாவது படம் என்பது என்னுடைய கணிப்பு. இதில் குத்துப்பாட்டு ரெண்டு பாட்டு இருக்குது. ரெண்டு பாட்டுலேயும் கவர்ச்சி அள்ளோ அள்ளுன்னு அள்ளி இருக்குது. நிறைய கவர்ச்சி அழகியல். நீங்கள் உள்ளே போனீங்கன்னா சீட்டை கிழிக்கிற அளவுக்கு ஒரே கும்மாளம் தான். அந்த அளவுக்கு உங்களை, அதாவது படம் என்பது உங்களை தாண்டி, உங்களுடைய அட்மையர்ஸை தாண்டி ஓடும். அது பாட்டுக்கு நம்ம படம் பார்த்துக்கிட்டே இருப்போம். அடுத்து என்ன, அடுத்து என்ன, அடுத்து என்னங்கிற பரபரப்பை ஊட்டியிருக்கிறார் ஆதிக் ரவிச்சந்திரன். அதேமாதிரி அபிநந்தன் ஒளிப்பதிவு செய்திருக்கிறார். நல்லா தன் பணத்தை வாரி இறைச்சிருக்காங்க தண்ணி மாதிரி. அவரும் அதுக்கு ஏற்ற மாதிரி ஒவ்வொரு சீனையும் வித்தியாசமாக காமிச்சிருக்காரு. அதாவது வண்ணக்கோலங்கள் வரைந்தது மட்டும் இல்லாமல் கண்களை அப்படியே ஊற வச்சிருக்காரு அந்த சீன்களில். எல்லா சீன்களும் பளிச்சு பளிச்சென்று வண்ணக்கோலங்களாக தான் விரிந்திருக்கிறது. அபிநந்தனுடைய ஒளிப்பதிவுக்கு சபாஷ் கண்டிப்பாக போட்டே ஆக வேண்டும். இந்த படத்தினுடைய வெற்றிக்கு இன்னொருவர் துணையாக இருக்கிறார், ஸ்டண்ட்டு இயக்குநர்கள். இது வரைக்கும் எத்தனையோ படத்தில் ஸ்டண்ட்டு பிரமாதம் போட்டிருக்காரு அஜித்து. இந்த படத்தில் இதுவரைக்கும் வந்த படங்களில் கிளைமேக்ஸாக டூ போடாமல் பல சண்டைகள், அதுலேயும் குறிப்பிட்டு சொல்ல அப்படின்னா அவருக்கு கார் சேசிங்னா ரொம்ப பிடிக்கும். ஏற்கனவே கார் சேசிங்கில் பல முறை அவர் விபத்திலிருந்து மீண்டவர். இந்த படத்தையும் அதேமாதிரி சூப்பராக பண்ணியிருக்காரு. சண்டை காட்சிகளுக்கென்றே திரும்ப பார்க்குற ஆடியன்ஸ் வருவாங்க. இந்த படத்தில் முக்கியமான விஷயம், ஏன் இந்த படம் இரநூத்தி எழுபது கோடி ரூபாய் செலவு பண்ணி கிட்டத்தட்ட என்னுடைய கணக்கு ஒரு அறநூறு எண்ணூறு கோடி ரூபாய்க்கு வசூலாகும். அஜித் ரசிகர்கள் சில நேரங்களில் சோர்ந்து இருந்தாங்க. அந்த சோர்ந்திருந்த ரசிகர்கள் பூராருமே ஒரு கெத்த காலரை தூக்கி விட்டு, தலையடா எங்கே தலைடா படத்தை பாடுறா, நாலாவது இடம் நான் பார்க்குறேன்டா, இன்னும் ரெண்டாவது நாளே சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு சரியான வசூலை எடுக்க போகுது. அதாவது கமர்ஷியல் என்டர்டெயின்மெண்ட் சென்டிமெண்ட் இருந்தாலே படம் ஓடிடுங்க. இப்போ வெற்றி பெற்ற படங்கள், பழைய படங்கள் பூரா பார்த்தீங்கன்னாலே ஃபைட் இருக்கும், டான்ஸ் நல்லா இருக்கும், காமெடி நல்லா இருக்கும். அதேமாரி ப பலதரப்பட்ட வேடங்கள் அந்த கதாநாயகன் போட்டிருப்பார். இந்த மாதிரி படங்களில் இப்போ வரிசையில் பார்த்தீங்கன்னா பாட்ஷா அஜித்துக்கு வில்லன். அதேமாதிரி இந்த படம் நீண்ட இடைவெளிக்கு பிறகு இந்த படம் அஜித்துக்கு மிகப்பெரிய சரமாரியான வசூல் கொடுக்கும். அதுக்கு என்ன காரணம்னா, ஓப்பன் பண்ண அன்னைக்கே ரெண்டு நாள் ஹவுஸ்ஃபுல் ஆகிடுச்சு. கிட்டத்தட்ட எண்பது கோடி அட்வான்ஸ் புக்கிங்லேயே வந்துருச்சு அப்படி என்ற தகவல் கிடைத்திருக்கிறது. எனவே அஜித் ரசிகர்களுக்கு கும்மாளமிட்டு சொல்ல வேண்டிய படம். அது மட்டும் இல்லை, இன்டர்வல் பிளாக்ல வந்து I am வெயிட்டிங்னு சொ சொல்லுவார் அவர். இவர் ப்ரோன்னு சொல்கிறாரு. ப்ரோனால யார்? நக்கலாகவும் குசும்பாகவும் நையாண்டியாகவும் சவாலாகவும் அந்த வார்த்தையை சொல்லியிருக்காரு. இடைவேளை பிளாக்கில் சும்மா அப்படியே குதியாட்டம் போட்டு தான் வெளியே வருவாங்க ரசிகர்கள். அந்த அளவுக்கு உற்சாகமூட்டும் படம்னு சொன்னால் இந்த படத்தை சொல்லலாம். அதாவது எந்த இடத்துலையும் லேகுங்கிறது இருக்காது. லேகுன்னு அப்படி பின்னால் சாயமாக கிடையாது. நாற்காலி நுனியிலிருந்து பார்த்து கொண்டிருக்கிற ஒரு படம். பார்த்தோன்னே இது நாளைக்கு பார்த்துருவோமா மறுபடியும் ஒரே இந்த க இந்த விசிலு, கைத்தட்டல், டமால் டுமில் குத்தாட்டத்தில் நமக்கு ஒன்றும் கேட்கல. ஸோ மறுபடியும் மறுநாளே பார்க்க வேண்டிய கட்டாயத்துக்கு அஜித் ரசிகர்களையும் மற்றவர்களையும் ஆக்கக்கூடிய படம் இது. இதில் இன்னொரு முக்கியமான விஷயம், பொதுவாக இந்த கமர்ஷியல் என்டர்டெயின்மெண்ட்டில் ஃபேமிலி ஸ்டோரி கண்டிப்பாக இருக்கணும். அப்படின்னா அந்த படம் வெற்றி பெறும். அது மணிரத்னம், கே கே எஸ் ரவிக்குமார் போன்ற, எஸ் பி முத்துராம் போன்ற வெற்றி இயக்குநர்களுடைய ஒரு ஃபார்முலா. அந்த ஃபார்முலா இந்த படத்தில் முழுமையாக எடுத்திருக்காரு ஆதிக் ரவிச்சந்திரன். இல்லை, அஜித் ரசிகர்கள் கொண்டாடுகிற படமாக இது இருக்குங்க, வேற ஒன்றும் இல்லை. அதாவது என்னென்னா, ஒரு குடும்பத்தோட ஒரு படத்துக்கு போகிறோம், அதில் எல்லா அம்சங்களும் இருக்கணும். சின்ன பசங்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த இப்போ ஃபைட்டு சூப்பராக இருந்தால் சின்ன பசங்களுக்கு இப்போ பிடிக்கும். ஸோ அஜித் படங்கள் கொஞ்சம் காலமாக ஃபைட்டில் அவர் பெரிய கான்சன்ட்ரேஷன் பண்ணலை. இந்த படத்தில் முழுமையாக கான்சன்ட்ரேஷன் பண்ணியிருக்காரு. ஆதிக் ரவிச்சந்திரனை பொறுத்த வரைக்கும் எப்பவுமே ஒரு நடிகருடைய ரசிகனாக இருந்துட்டால் அந்த படம் அந்த அவங்க அந்த ரசனை ரசிகரோட கண்ணோட்டத்திலேயே கதாநாயகனை அணுகி அந்த காட்சி அமைப்புல பண்ணுவாங்க. அந்த அடிப்படையில் இந்த படத்தை ஆதிக் ரவிச்சந்திரன் ரசிகரோடு ரசிகராக இருந்து இந்த படத்தை டைரக்ட் பண்ணதுனால நிச்சயமாக இந்த படம் சூப்பர் ஹிட் படமாக இருக்கும். அதுவும் அஜித்தோட பேர் சொல்கிற படமாக இருக்கும். விடாமுயற்சிக்கு பின் இந்த படம் மிகப்பெரிய சூப்பர் ஹிட், அதுவும் ஃபேமிலி என்டர்டெயின்மெண்ட் படம் என்று பெயர் எடுக்கும் குட் பேட் அண்ட் அக்லி.